என்னை விட்டுட்டு தண்ணி குடிக்கிற அக்கா, நான் எல்லாத்துக்கும் தெளிவா சொல்றேன்.
ஒன்றியம்.
இந்தியாவுல இவ்வளோ சீரியல் கதை சொல்லுங்க, இவ்வளோ சீரியலையும் தாண்டி அதுலயும் எனக்கு எனக்கு அந்த சின்ன வெங்காயத்தை எடுத்து வச்சுட்டு டிவிட்ட உட்காரும். அதை உரிக்கும் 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 பத்தரை வரைக்கும் உரிக்கும். எங்க மாட்டேங்க சனி எப்பதான் வருவாங்க. நாங்க இங்க முக்கி முக்கி பேசிக்கிறோம். அந்த கடைசியில ரெண்டு பேரும் பேசிட்டே இருக்கிறாங்க. கலா சாம்பாரா வச்ச அப்படிங்குது. வீட்டுக்காரன் வந்திருப்பானா? இந்நேரம் ஒரு கட்டியும் போட்டிருப்பான். ஊர்ல எல்லாம் கை தட்டுது இல்லை, அவ்வளோ வேதனையில் இருக்காங்க. இவ்வளவு தாண்டி ஆமா இவ்வளோ சீரியல். இப்ப எங்க அம்மா வயசுல இருக்கிறவங்களாம் உட்காந்துருக்காங்க. தம்பி நீ பேசுற வரைக்கும் பேசு, நான் முரசு டிவி தான் பாக்குறேன்னு சொல்றவங்களும் இருக்கிறீங்க. இல்ல செல்வராஜன்லாம் சின்ன பசங்க, நாங்க பிறக்கவே இல்லை. ஆனா இப்ப இந்த காலத்துல பாட்டு எப்படின்னா, அது படம் பாக்குறப்பயே புரிய மாட்டேங்குது, படம் பாக்குறப்பயே புரிய மாட்டேங்குது. ஏங்க அந்த காலத்துல சரோஜா தேவி வர அந்த வேலை வரும்போது நம்ம அக்கா தங்கச்சிங்களே சரோஜா தேவி மாதிரி நினைச்சுக்குவாங்க, நம்ம தான் சரோஜா அப்படி. இப்ப அப்படி இல்லை. இவ்வளவும் தாண்டி இவ்வளவு பெண்கள் நீங்க நம்ம திருவள்ளூர் மேற்கொன்றியத்துல உட்கார்ந்து இருக்கீங்க, கட்டுப்பாடா உட்கார்ந்து இருக்கீங்கன்னா எதை காட்டுதுன்னா என்ன, எல்லாம் முகக்கவசம் போட்டாங்க. ஒரு நாள் திடீர்னு மோடி வந்தாரு டிவிக்கு முன்னால, ஹமாரா தேஷ் கே கொரோனா ஹே லாக்டவுன் கே டவுசர் லூஸ் கே அப்படின்னா என்னடா இது நம்மள எப்படி விட்டானே ரோட்லன்ட்டு. அந்த நேரத்துல பார்த்து எங்க தலைவர் முதலமைச்சர் ஆயிட்டாரு, எங்க அண்ணன் நாசர் அண்ணா மந்திரி ஆயிட்டாரு. எல்லாம் முகக்கவசம் போட்டு போறோம். சோப் போட்டு வீட்டை விட்டு வெளியே போனா சோப்பு போட்டு கால் கழுவிட்டு உள்ளவா. அதுல அவன் நமக்கு சொல்றான், என்ன சொல்றான், ஒரே பெட்ரூம்ல குடி இருக்கிறான் பாரு நம்ம சொந்தக்காரன், அவன் புருஷன் பொண்டாட்டி சோறாக்கி வச்சுட்டு பேசிக்கிறாங்க. இவன் அவன்
ஆ. எந்த?
அவன் இது ஒரு ரூமுக்குள்ளார. இப்ப ஜெயசீலன் மாதிரி ரெண்டு ரூம் பெட்ரூம் போய் சாப்பிடுங்க. சாப்பிட்டு சனியும் பிடிச்சவனே கழுவி வச்சுட்டு வா. உடனே என்ன பண்றது கொரோனா. அவரை என் மகன் வேற உட்காந்துருக்குதா, ஏம்மா அந்த பேரனை தூக்குமா, ஒரு முத்தம் கொடுத்துக்கிறான். அப்பா காத்துலயே பரவுதான், வேண்டாம். அங்கிருந்து நடுவுல எங்க அண்ணி மாதிரி எங்க அண்ணன் மாதிரி இருக்கிறவங்க போனா, ஏ கொரோனாடி கொரோனா, ஒண்ணும் வேலை இல்லை. இந்த சூழ்நிலையில திடீர்னு தடுப்பூசின்ட்டான். கோவேக்சின்னா கோவிஷீல்டுன்னா ஐம்பது ஊசி நூறு ஊசி கொடுத்தான். ரெண்டு மணிக்கு நம்ம ஆள் போய் பள்ளிக்கூடத்துல நின்னுட்டான். அவன் போன் அடிக்கிறான், கிருஷ்ணசாமின்னா சொல்டா தம்பி, ஆ நான் தானே அருண்கீதன் பேசுறேன். சொல்டா சொல்டா தம்பி, ஆ அண்ணே கொரோனாக்கு ஊசி போட போறேன்னா போட்டு வாடா. அண்ணே சாப்பிட்டு போடலாமா சாப்பிடாம போடலாமா? சாப்பிட்டே போட. சாப்பிட்டு போட்டு போயிட்டா போ. அஞ்சு மணிக்கு ஒருத்தன் போன் அடிக்கிறான், அண்ணே கொரோனா தடுப்பூசி போட போடு, சுகர் நானூறு இருக்கு, சர்க்கரை நானூறு இருந்தா போடலாமா வேண்டாமா? நாங்க பட்ட பாடு. நூறு ஊசியை கொடுத்து தடுப்பூசி போடுறான்னா எங்க தலைவர் இந்த நாட்டின் முதலமைச்சராக வந்தார், சுகாதாரத்துறை அமைச்சராக அண்ணன் மாசு வந்தார். மாசு சுப்பிரமணியம் வந்ததுக்கு பிறகு தெருவுக்கு தெருவு கொரோனா தடுப்பூசி முகாம்களை நடத்தி கொரோனா இல்லாத மாநிலமாக இந்த நாட்டை உருவாக்கி காட்டிய தலைவர் மு க ஸ்டாலின் என்கிற வரலாற்று தலைவன் இந்த நாட்டில் கொரோனா இல்லாத மாநிலமாக உருவாக்கினார். நாங்க நகர பேருந்துல பெண்களுக்கெல்லாம் பஸ் கட்டணம் இல்லாமல் போகலான்னு சொன்னோம். உடனே எடப்பாடி பழனிசாமி டிவியில சொன்னார், கையப்படி ஆட்டி, நடக்காதுங்க, அது பொய் சொல்றாருங்க அப்படின்னாரு. நாங்க சொன்னா ஐயா நடக்கியான்னா, தென்னாப்பிரிக்காவில் மார்ட்டின் லூதர்க்குங்கிற ஒரு பெரிய புரட்சிக்காரன் ஆபிரகாம் சிலைக்கு முன்னால் அமெரிக்காவில் நின்று பேசிய வரலாற்று சிறப்புமிக்க அந்த பேச்சில் அவன் சொன்னான், நான் ஒரு கனவு காணுகிறேன்னு சொன்னான். பெரிய கனவு இல்லை. அவன் என்ன தெரியுமா சொன்னான்? நான் ஒரு கனவு காணுகிறேன், எதிர்காலத்தில் என் கருப்பு இனத்து பையனும் வெள்ளைக்கார பையனும் சரியா சமமாக உக்காந்து தேநீர் குடிப்பார்கள் என்று நான் கனவு காணுகிறேன். ஒரு டீ குடிப்பாங்கன்னு நான் கனவு காண்றேன்னா. அந்த சமுதாயத்துல பிறந்த ஒரு கருப்பு இனத்து பொண்ணு பஸ்ல ஏறுது. வளகரான் விட்டான் எட்டி, நீ வந்து பஸ்ல ஏறுறியான்னு. ரோசின்னு ஒரு பொண்ணு, ஒரு பொண்ணு பஸ்ல ஏறினதுக்கு எட்டி உதைச்சான். இந்தியாவில் அனைத்து பேருந்திலேயும் கட்டணம் இல்லாமல் எங்கள் பெண்கள் பயணிப்பார்கள் என்று உத்தரவு போட்ட இந்தியாவின் ஒரே முதலமைச்சர் மு க ஸ்டாலின் என்கிற புரட்சிக்காரன்.
எல்லாரும் எங்களை கேட்கறான். இப்ப கூட எங்க பேசும்போது எங்க அண்ணிலாம் சொன்னாங்க, மகளிருக்கு ஆயிரம் ரூபாய் உதவித்தொகை, சுருக்கு பையில ஆயிரம் ஆயிரம் ரூபாய் எங்க பாட்டி வச்சுக்குது, எங்க அம்மா வச்சுக்குது. பையன் சொல்றேன், காஞ்சிபுரத்தின் சங்கராச்சாரியாரே ரிப்பன் பில்டிங்க்கு வந்தாலும் வணக்கம் சுத்து சுத்தி எங்க அக்கா துளியுண்டு எடுத்து ஒரட்டாங்கையில போட்டு ஒரு நக்கு நக்கி அங்க அதிகாரத்தில் உட்கார வைத்து பச்சையும் ஆடினால் அது மு க ஸ்டாலின் மாடல். இந்த நாட்டுல பெண்கள் கையில எல்லா அதிகாரமும் கொடுத்துட்டோம். இதத்தான் அவனுங்க என்ன நினைக்கிறானுங்கன்னா இதை ஒழிக்கணும். இங்க பாருங்கண்ணே, நாற்பதுக்கு நாற்பதுங்கண்ணே கண்டிப்பா பிஜேபி தான் ஜெயிக்கணும். டெபாசிட் கூட தருவாங்க. நாற்பதுக்கு நாற்பது நாங்க ஜெயிக்கிறோம். இப்ப அடுத்து அவன் சொல்றாரு, இருநூறு தொகுதியில கதிர்னு ஒருத்தர் பேட்டி கொடுத்திருக்காரு, எல்லாம் யூடியூப்ல இருக்கு. பிரபாகரனோடு சீமான் எடுத்துக்கொண்ட படம் பொய், அந்த பேக்ரவுண்ட் எங்களுடைய விடுதலை புலிகளுடைய எல்லாம் வளம் வந்துட்டு இருக்குது. இது ஒரு கட்சி. திடீர்னு பிரபாகரன் வாழ்கம்பாரு, திடீர்னு பெரியார் வாழ்கம்பாரு, திடீர்னு பெரியார் தப்பா பேசுவாரு, திடீர்னு பிரபாகரனுக்கு எதிர்ப்பா பேசுவாரு. பாதுகாப்புள்ள சட்டம் ஒழுங்கு பாதுகாப்பு இருக்கிற ஒரு நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஆளுகிற இந்த மாநிலம் தான், இந்தியாவில் வேறு எங்கேயும் கிடையாது. பிஜேபி ஆளுகிற எந்த மாநிலத்திலும் கிடையாது. ஆனால் தலைவர் ஸ்டாலின் ஆளுகிற இந்த மாநிலத்தில் இந்த நிம்மதியும் அமைதியும் இருக்கிறது என்றால் இதுதான் திராவிட மாடல். அவால் கூட்டம் பின்னுகிற சதி, அவால் கூட்டம் ஏற்படுத்துகிற பல பிரச்சனைகளை இன்றைக்கு எதிர்த்தாக்குதலுக்கு திமுக தயாராகி ஒரே ஒரு கருத்தின் சார்பிலே அமைப்பாளர் துணை அமைப்பாளர் போடுகிற அமைப்பாளர் துணை அமைப்பாளர்கள் பொறுப்பு நியமிக்கப்படுகிற நேரம். என் தமிழீழத்தை உன்னால் எப்படி தூக்கில் போட முடியும் என்று கேட்டார்கள். இன்னொருவன் சொன்னான், என்ன தூக்கில போடுங்கன்னு முடிவு பண்ணிட்ட, என் கண்களை கமலஹாசனே அப்படி பார்த்து அடடா கருப்பா இருந்தாலும் இவ்வளவு அழகா இருக்கானே அப்படின்னு பார்க்கிற அளவுக்கு இருக்கிற எங்க அண்ணன் நாசரனா அந்த போராட்ட களத்துல அந்த ஈழத்தமிழர் போராட்டத்துல அங்க கலந்துகிட்டு இருக்கிறாரு. அதுல என்ன கிளைமேக்ஸ்னா, அப்பதான் நாசர் அண்ணனை பொண்ணு வீடு மாப்பிள்ளை எப்படி இருக்காருன்னு பார்க்க வராங்க. மாப்பிள்ளை எப்படி இருக்காருன்னு பார்க்க வந்தா தூரமா நின்று சொல்றாங்க, அதான் அந்த போலீஸ் வேன்ல ஏறான் பாரு, போலீஸ் பிடிக்கிறாங்களே, இவன் தான் மாப்பிள்ளை நாசர்.
திமுக இளைஞரணி அதுவரைக்கும் ஊர்வலம் மட்டும் நடத்தியது. முதல் முதலாக அண்ணன் நாசர் தான் அண்ணன் தலைவர் தலைவர் ஸ்டாலின் அவர்களோடு கலந்து பேசி ஊர்வலத்தை மாற்றி அமைத்து பேரணி என்று உருவாக்குகிறோம், அந்த பேரணிக்கு ராணுவ மிடுக்கோடு நடைபோட வேண்டும் என்று சொல்லி இந்த ஆவடி நகரத்தில் ஓய்வு பெற்ற ராணுவ அதிகாரிகளை வைத்து மார்ச் பாக்ஸ் எப்படி போகணும்னு இளைஞர்களுக்கு பயிற்சி கொடுத்து திமுக வரலாற்றில், இந்தியாவில் ஒரு அரசியல் கட்சி வரலாற்றில் கருப்பு சிகப்பு கொடியை ஒரு இளைஞன் முன்பு முன்பு ஏந்தி கொண்டு செல்ல மார்ச் பாக்ஸ்ல லட்சக்கணக்கான இளைஞர்கள் நடந்து வர அந்த பேரணிக்கு பெரிய அழகை தந்த பெருமைக்குரியவர் எங்கள் தலைவர் ஸ்டாலினோடு அண்ணன் ஆவடி நாசர் தான் அந்த பேரணிக்கு உயிரை கொடுத்த, ஊக்கம் கொடுத்த, அழகு கொடுத்த, பேரணிக்கு எழுச்சி கொடுத்த உழைப்பின் உச்சம். எனவே அவரால் வளர்க்கப்பட்ட தம்பிகளில் நான் ஒருவன். எனவே எங்களை உருவாக்கிய எங்கள் அண்ணன் ஆவடி நாசர் அவர்கள் நிறைவுரையாற்றுவார்கள். தலைவர் ஸ்டாலின் வாழ்க, உதயநிதி ஸ்டாலின் வாழ்க. இவ்வளவு
தமிழ்நாட்டின் முதலமைச்சர், ஏழு கோடி தமிழர்களுடைய தலைவர், பின்னால பேச வேண்டிய பேச வேண்டியவர் எங்களுடைய கணக்கில் காத்திருந்து பூத்துல நீங்க ஓட்டு போட்டது எங்களுக்கு எங்க முதலமைச்சர் இன்னைக்கு முதலமைச்சரா இருக்கிறார். ஸ்டாலின் தான் வாராரு, விடியல் தர போறாரு என்ற முழக்கத்தோடு ஆனந்த கூத்தாடி எங்களை அன்போடு வரவேற்று வாக்களித்து மூன்று இன்னைக்கு தலைமை செயற்குழு கூட்டத்தில் மிக சிறப்பாக பேசினார். ஆளுங்கட்சி வந்து மூன்றரை வருஷம் ஆச்சு, ஒரு நாளாவது ரிலாக்ஸா இருக்கலாமா அப்படி நினைக்கும் போது ஒரு நாள் கூட ரிலாக்ஸா இல்லாம நம்முடைய கட்சியினுடைய தொண்டர்கள் இந்த மக்களுக்காக பாடுபடுகிறார்கள் என்று எண்ணுகிற போது எனக்கு மிகவும் மகிழ்ச்சியா இருக்கிறது என்று சொன்னார். நான் அது எதை நோக்கி செல்கிறது என்று சொன்னால், ஐந்தாண்டு கால ஆட்சியில் எதுவும் செய்துவிட முடியாது, பத்தாண்டு காலத்தில் ஆட்சியில் இருந்தால்தான் முழுமையாக அந்த ஆட்சி சிறப்படையும் என்பதற்காகத்தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஆட்சி கட்டில் அமர்வதற்காக நாங்கள் நித்த நித்தம் போராடி கொண்டிருக்கிறோம். ஆட்சியில் இருக்க வேண்டும், பதவியில் இருக்க வேண்டும் என்பதற்காக நாங்கள் போராடவில்லை. இப்படி பத்தாண்டு காலம் இருந்தால் இந்த ஆயிரம் ரூபாய் கூட நாளைக்கு ரெண்டாயிரம் ரூபாய் ஆகும். இந்த காலேஜில் பசங்க குடிக்கிற ஆயிரம் ரூபாய் கூட ரெண்டாயிரம் ரூபாய் மாறும். இன்னைக்கு காக்களூர்ல ரெண்டாயிரத்தி பத்துல இருந்து என்னது இப்படி பல்வேறு நலத்திட்டங்களை இந்த காக்களூர்ல நாம் நிறைவேற்றி தந்திருக்கிறோம். இந்த பகுதியில் எம்எல்ஏ கொண்டு இது பண்ண ரேஷன் கடை கட்டி கொடுக்கணும். பதினெட்டு லட்சம் ரூபாய் இந்த பகுதியில் ரேஷன் கடை கட்டி கொடுத்திருக்கிறோம். காக்களூர் ஊர் பக்கம் ஜிம்மு கட்டின்னு இருக்கோம். ஜிம்மு மிக விரைவில் தொடங்க இருக்கிறது. மூணு கோடி எல்லா செலவுகளையும் எல்லா சாலைகளும் நாம் சிறப்பாக போட்டிருக்கிறோம். நம்ம ஆட்சியில தான் பண்ணிருக்கிறோம். அந்த அளவுக்கு சிறப்பு சேர்த்திருக்கிறோம். நாளைக்கு கூட காக்களூர்ல இருக்கக்கூடிய அந்த நகர்ப்புறத்தில் இருக்கக்கூடிய ஹவுசிங் போர்டுல இருக்கிறவங்கெல்லாம் பட்டா கொடுப்பதற்காக மனு வாங்க போறோம்.
அப்படிப்பட்ட சிறப்பான செயலில் எல்லாருக்கும் பட்டா வழங்கி இருக்கிறோம். தண்ணி தேங்கினா மழை காலங்களில் உடனுக்குடன் வந்து நாங்க பார்க்கிற ஆட்சி திமுகவினுடைய ஆட்சி. அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான இந்த காக்களூர் கிராமத்துல எனக்கு தொகுதி முழுக்க இருக்கக்கூடிய ஊராட்சிகள்ல ஏதாவது ஒரு ஊராட்சியில நீங்க இது மைதானம், வாக்கிங் ட்ராக்கு, ஓடுதளம், இதெல்லாம் ஃபுட்பால் விளையாடுறதுக்கு ஒரு மைதானத்துக்கு இடம் கொடுன்னு கேட்டாங்க. எனக்கு நூறு பஞ்சாயத்து வருது. ஆனால் நான் காக்களூர் கிராமத்துல தான் மைதானம் கட்டணும்னு சொல்லி மூணு கோடி ரூபாய் ஒதுக்கி தந்திருக்கிறேன். நிலத்தையும் கையகப்படுத்தி இன்னைக்கு பேச்சால் புறம்போக்கில் மூணு இடம் எடுத்து கொடுத்துருக்கோம். அப்படி காக்களூர்லேயே நாங்க அதிகப்படியாக பேசிக் கொண்டிருக்கிறோம். இந்த மழைக்கு கூட நம்முடைய மாண்புமிகு ஊரகத்துறை அமைச்சரை சந்தித்து காக்களூர்ல போன மழையில மிக அதிகமாக பாதித்தது, வெள்ளத்திற்கான வேலைகள் மிக சிறப்பாக செய்யப்படவில்லை என்று சொல்லி மழைநீர் கால்வாய் கட்டுவதற்காக இந்த பகுதிக்கு பத்து கோடி ரூபாய் கேட்டு வந்திருக்கிறேன். அந்த அளவுக்கு போன மழைக்கு செய்ய முடியாது, இந்த மழையில அடுத்த மழையில செய்து முடிக்க வேண்டும் என்றது என்ற நோக்கத்தோடு இன்னைக்கு நாம் பாடுபட்டு கொண்டிருக்கிறோம். பெரிய ஊராட்சிகளிலே மிக சிறப்பான ஊராட்சி காக்களூர் ஊராட்சி. நம்ம இறைவன் சொன்ன மாதிரி காக்களூர் ஊராட்சி என்றைக்கும் திமுகவின் எஃகு கோட்டையாகவே இருக்கிறது. எந்த கொம்பனாலும் இந்த ஊராட்சியை ஆட்டவோ அசைக்கவோ முடியாத அளவுக்கு நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம் மிக சிறப்பாக செயல்பட்டு கொண்டு இருக்கிறது. இந்த பகுதியில ஜெயசீலன் ஊராட்சி மன்ற தலைவராக இருக்கும் போது அவர் செய்த சாதனைகள் சொல்ல முடியாத சாதனைகள். இன்றைக்கு அருமையனன் ஒன்றிய கவுன்சிலர் எத்திராஜன் வந்ததுக்கு பின்னாலே, பூவரசன் வந்ததற்கு பின்னாலே எவ்வளவு பணிகள். ஆனா ஒரு ஒரு பொறாமை என்னன்னாக்கா, எத்திராஜன் ஊர்ல இருக்கிற மாவட்ட கவுன்சிலர் துட்டெல்லாம் வாங்கி வந்து இங்கேயே செலவு பண்ணிட்டார். அவ்வளவு வேலைகளை இங்கே செய்திருக்கிறார்கள், பல நன்மைகளை செய்திருக்கிறார்கள். நம்முடைய ஜெயசீலன் அவர்கள் இளம் பருவத்திலே இருந்து ஊராட்சி மன்ற தலைவராக, ஒன்றிய கவுன்சிலராக, இந்த பகுதியில் கிளை கழக செயலாளராக, ஒன்றிய கழக செயலாளராக இருந்து பல நற்பணிகளை தொடர்ந்து இருபது ஆண்டு காலமாக இன்றைக்கு பணியாற்றி கொண்டு வருகிறார். அவர் ஏற்பாடு செய்த கூட்டத்தில் பெருந்திரளான பெண்கள் கூடியிருக்கிறார்கள். காக்களூர் மாத்திரம் பெண்கள் கூடவில்லை, எல்லா ஊரிலும் பூந்தமல்லியிலும் பெண்கள். இன்றைக்கு எந்த பகுதியில போனாலும் பெண்கள் கூட்டமாக திமுக மேடையை அலங்கரிக்கிறது என்று சொன்னால் அதற்கு காரணம் என்ன? அண்ணன் தளபதியுடைய ஆட்சியில பெண்களுக்காகவே நித்த நித்தம் பாடுபட்டு கொண்டிருக்கிறார். பெண்கள் பெயரிலே பட்டா வழங்குகிறார்கள், பெண்களுக்காக சொத்து உரிமையில சம பங்கு வருகிறார்கள், பெண்களுக்கு மகளிர் சுயஉதவி கொடுத்த கடனை ரத்து செய்கிறார்கள், ஐந்து சவரன் நகை கூட்டுறவு வங்கியில வைத்தால் அதை ரத்து செய்கிறார்கள். இப்படி பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை வழங்குகிறார்கள். இப்படி பெண்களுக்காகவே ஆட்சி நடத்துகிறார் தளபதியை நோக்கி நீங்கள் படைதிரண்டு இருக்கிறீர்கள். எம்ஜிஆர் அவர்கள் எந்த செய் எந்த செயலும் பெண்களுக்காக செய்யாத அந்த எம்ஜிஆருக்கே நீங்கள் கூட்டம் கூடியவர்கள். ஆனால் நிஜ எம்ஜிஆராக இன்றைக்கு நவீன எம்ஜிஆராக இருக்கிற அருமையண்ணன் தளபதிக்கு பெருந்திரளாக நீங்கள் கூடுகிறீர்கள் சொன்னால் இந்த ஆதரவு என்றைக்கும் திமுகவுக்கு இருக்க வேண்டும்.
முடிப்பாங்க பார்த்து நிற்கிறீங்க. அதனால நான் பேச விரும்பல.
துணை முதல்வர் உதயநிதி அவர்கள், மாண்புமிகு உதயநிதி அவர்கள் பல்லாண்டு வாழ்க, பல்லாயிரம் பிறை கண்டு வாழ்க, எல்லா வளமும் பெற்று வாழ்க, வாழ்வாங்கு வாழ்க என்று வாழ்த்தி இந்த நிகழ்ச்சி சீரோடும் சிறப்போடும் மற்ற ஒன்றிய நகர கழக செயலாளர்களாம் பார்த்து பெருமைப்படுகின்ற அளவுக்கு, பொறாமைப்படுகின்ற அளவுக்கு வடிவமைத்து தந்த அருமை தம்பி நம்ம ஜெயசீலன் அவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு, யார் பெரிய சொல்லணும் தப்பா எடுத்துக்காதீங்க. சட்டமன்ற உறுப்பினர் உங்கள் முன்னாடி என்ன பேசணுமோ அதை பதிவு பண்ணிட்டாரு, அவருக்கும் அதே போன்று இந்த நம்முடைய தலைமை கழகத்தினுடைய சிறப்பு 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 பேச்சாளர் அருமை நண்பர் தமிழகம் முழுவதும் பட்டி தொட்டியெல்லாம் தன்னுடைய கால்பட பட இடமே படாத அளவுக்கு சுற்று சுற்றி சுற்றி வந்து இயக்கத்தை வலு சேர்த்த நம்ம அருமை சகோதரர் ஈரோடு இறைவன் அவர்களுக்கும், கழகத்துடைய இளம் பேச்சாளர் அருமை தம்பி செல்லுமணி செல்லுமணி அவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு, நம்முடைய யாரு அண்ணன் நாளைய தினம் இந்த தொகுதியுடைய பொறுப்பாளர் அருமை அண்ணன் நம்முடைய செல்வராஜ் அவர்களுக்கு பிறந்த நாள் நாங்க அவருக்கு இன்றைய தினம் உங்கள் முன்னால் உங்களுடைய கரவொலியும் சொன்னார் சட்டமன்ற உறுப்பினர். அதோடு இணைத்து எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இத்தோடு என் பேச்சை முடித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.